ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு vlog தான் பார்க்க போறோம். நம்ம வந்து எப்பயுமே ஒரே மாதிரி பார்க்காம கொஞ்சம் ஹேர் பேக் அது மாதிரிலாம் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு பிளான். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஹேர் பேக் அந்த சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்கு.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை வச்சு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கருவேப்பிலை வச்சு தான். இது வந்து கருவேப்பிலை மட்டும் இல்லாமல் அதோட காயும் சேர்த்து தான் நம்ம பண்ண போகிறோம். கருவேப்பிலையோட இலை மட்டும் எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு நீங்கள் வந்து தண்ணி ரொம்ப அதிகம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அதை நல்லா வடிகட்டிட்டு அதை மட்டும் ஹேரில் அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஹேர் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். எப்படின்னா ஒரு மாதிரி நரம்பு இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீலிங் இருக்கும். இன்னைக்கு வந்து நான் கருவேப்பிலை ப்ளஸ் அதோட காய் சேர்த்து தான் நான் பண்ண போகிறேன். இது ஏன் அப்படின்னா இங்கே வந்து நல்ல மழை பெஞ்சப்போ வந்து ஒரு கருவேப்பிலை மரத்துலேருந்து ஒரு சைடு வந்து கிளை இதாயிடுச்சு. ஸோ வந்து அந்த காய் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். எப்படியா இருந்தாலும் அதுலேயும் நமக்கு நிறைய வந்து யூஸ் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் இருக்கும். அதே மாதிரி ஹேர் பேக்குக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து கருவேப்பிலையோட லீஃப் மட்டும் தனியாக நல்லதாக பார்த்து எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து பூச்சி அது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து டேண்ட்ரஃப்லாம் வந்துடும். ஸோ அதனால் எதுலேயுமே நம்ம வந்து எந்த ஒரு நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் அப்ளை பண்ணுறோம், மருதாணி அது மாதிரி எது அப்ளை பண்ணாலும் அதில் எதுவும் பூச்சிலாம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அதனால நிறைய டேண்ட்ரஃப்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன் சில பேருக்கு. ஸோ அதனால நான் அப்பையிலேருந்து ஒரு பயம் இருக்கும் எனக்கு. ஸோ வந்து நல்லா நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அந்த வடிகட்டுற தண்ணி வடியும்ல கீரைலாம் அலசுவோம்ல, அந்த தட்டில் போட்டு நான் நல்லா வந்து அலசிட்டேன். ஒரு 2-3 டைம் நல்லா அலசிட்டு அதுக்கடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். மிக்சியில் வந்து மேக்ஸிமம் வந்து நான் ஏதாவது நமக்கு எமர்ஜென்சி அப்படின்னா வேறு ஆப்ஷனலே கிடையாது. இப்போல்லாம் வந்து அம்மியே நிறைய பேர் வீட்டில் இருக்கிறது இல்லை. அந்த டைம்ல நமக்கு ஆப்ஷனலே கிடையாது, மிக்சியில் தான் பண்ணி ஆகணும். பட் எனக்கு இப்போ டைமும் இருக்குது, அதே மாதிரி எங்கள் வீட்டில் அம்மியும் இருக்குது. அது வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அம்மி அப்படிங்கிறதுனால ப்ராப்ளமே கிடையாது. ஸோ அதனால மருதாணி அதெல்லாம் அரைக்கிறோம் அப்படின்னா நாங்கள் அம்மியில தான் அரைப்போம். சரி, நான் வந்து அம்மி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுலேயே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இருக்கேன். அந்த விதையோட அரைக்கிறதுனால கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி தான் அரைக்கிற மாதிரி இருக்கு. இல்லைன்னா வந்து அது அரைய மாட்டேங்குது. வெறும் லீஃப் மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அரைச்சிக்கலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த விதை வந்து ஒரு மாதிரி கொர கொரப்பாகவே இருக்குங்கிறதுனால நல்லா வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு ஷர்வியும் நான் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஷர்பிக்கு வந்து அப்ளை பண்ணது கரெக்டான அளவாக இருந்துச்சு. அவள் இன்னும் அதிகமாக அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி ஃபேஸ் எல்லாம் வடிஞ்சு ஊற்றிட்டு இருக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். என்னோட ஸ்கால்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணிட்டு என்னோட ஹேரோட எண்டு வரைக்கும் நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு நிறைய ஸ்பிளிட்ஸ் இருக்குது. அதனால ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு கடைக்கு வந்தாச்சு. ஸோ வந்தோடனே ஃபர்ஸ்ட் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒர்க் பார்க்கலாமேன்னு பார்த்தேன். நான் வந்து கடை ஓப்பன் பண்ணும்போதே பவர் இல்லை, ஒன்லி எமர்ஜென்சி லைட் மட்டும்தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி விளக்கேற்றி வச்சுட்டேன். ஒரு சில நாளாக 9:30 தாண்ட மாட்டேங்குது என்னோட clock. So okay battery off ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். இது வந்து நான் ரொம்ப அந்த கிளாக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். லாவெண்டர் கலர் வந்து எனக்கு ஒரு பர்பிள் பேஸ் இருந்தாலே எனக்கு பிடிக்கும். ஸோ இது ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். பட் இது கெட்டு போயிடுச்சு போல, பேட்டரி மாற்றியும் அது ஒர்க் ஆகலை. ஃபர்ஸ்ட் இதை நான் க்ளீன் பண்ணிட்டு பேட்டரிலாம் வாங்கிட்டு வந்து சரி போட்டுடலான்னு பார்த்தேன். பட் வந்து அது ஒர்க் ஆகலைங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். ஷாப் ஓப்பன் பண்ணதுலேருந்து நான் இதான் வச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனால ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு, அதோட ஆயுட்காலமும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதை நான் எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீ வந்து செயின் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கொண்டு வந்து மாட்டிடலாம். பூட்டோட இருக்கிறதுனால எனக்கு வைக்கிறதுக்கு அந்த இடம் தேவைப்படுது. செம்ம மழை இங்கெல்லாம் பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டிட்டு வருது. அதுக்குள்ள நான் கடை கொஞ்ச நாள் ஓப்பன் பண்ணிட்டு ரிட்டர்ன் நான் வீட்டுக்கு போகணும். ஷர்விக்கு மே மந்த் லீவுங்கிறதுனால அவள் வீட்டில் இருக்கா. ஸோ அதனால அவளோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால நான் அதிக ஷாப் ஓப்பன் பண்ண முடியறதில்ல. ஸோ பவர் வந்துடுச்சு. ஏன்னா மழை காலங்கிறதுனால பவர் போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே நான் கடை ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்ணி கிளம்ப வேண்டியதுதான்.
ஸோ அந்த ஹேர் பேக் வீடியோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ நான் ஷர்வின் தான் வந்து அதை அப்ளை பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் வந்து கொஞ்சம் ஆயிலியா தான் தெரியுது. ஏன்னா வந்து நேத்தி நான் ஆயில் வச்சுட்டு இன்னைக்கு நான் ஹேருக்கு வந்துட்டு எந்த ஷாம்பு வாஷ் எதுவுமே பண்ணல. அந்த நம்ம ஹேர் பேக் போட்டோம் இல்லையா, அதோட வந்து நார்மலா வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். அதனால லைட்டா வந்து ஆயில் தெரியுது. பட் வந்து நமக்கு வந்து நல்லா கொஞ்சம் பிளாக்கா நல்லா இருக்கும். இது வந்து ரெகுலரா நம்ம ஒரே ஒரு வாஷ்லயே நம்ம வந்து எப்பயுமே வந்து எதிர்பார்க்க கூடாது. ஹேர் பேக் பண்ணாலும் சரி, இல்ல வந்துட்டு ஃபேஸ்க்கா இருந்தாலும் சரி, எப்பயுமே வந்து கொஞ்சம் கண்டினியூவா இருக்கணும். ஒரு ஒயிட் கைன், ஒயிட் லாஸ் எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கண்டினியூவா இருந்தாதான் நமக்கு ரிசல்ட் நம்ம கண்டிப்பா பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாப் பண்ணா கூட ஓரளவுக்கு நமக்கு வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ அதே மாதிரி இப்ப நான் ஒரு ஃபர்ஸ்ட் வாஷ் வந்தோடனே எனக்கு இவ்வளவு இது நல்லா வந்து பிரைட் ஆயிடுச்சு, என்னோட ஹேர் வந்து வால்யூம் ஹை ஆயிடுச்சு அப்படிலாம் நான் சொல்ல முடியாது. என்னோட ஹேர் வந்து ஸோ ஹேர் எப்படி நமக்கு தோணும் அப்படின்னா ஒரு திருப்தியாவது இருக்கும். நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு வந்து ஹேர் வந்து கொட்டுறதாவது நமக்கு அந்த திருப்தியிலே கம்மியாகும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஹேர் கொட்டுதே கொட்டுதே கொட்டுதேங்கிற கவலையிலே நிறைய ஹேர் வந்து கொட்டும். எனக்கே அதை நான் சொல்லுவேன், நம்ம வந்து நிறைய வந்து ஹேர்ல வந்து கெமிக்கல் யூஸ்லாம் யூஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால நான் அப்படி டோட்டலா இந்த சைடு நான் மாறிட்டேன். இப்ப எனக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஏதாச்சும் ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இப்ப வந்துட்டு அதுக்கு ஒரு முதற்கட்ட முடிவா தான் வந்து இந்த கருவேப்பிலை அதெல்லாம் நம்ம சேர்த்தது. ஸோ இன்னைக்கு வந்துட்டு நான் போட்டுட்டு ஷாம்பு வாஷ் பண்ணல. ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த ரொம்ப என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஷாம்பு எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சைடே வந்திருக்கேன். ஸோ அதனால திரும்பி இதுலயும் போய் ஒரு ஷாம்பு வாஷ் வேண்டாம். ஒருவேளை ஆயிலா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இன்னொரு நாள் நம்ம வந்து சேம் டேவே நம்ம வந்து ஷாம்பு வாஷ் பண்ணோம்னா அதுக்கான ஒரு குரோத்தே நமக்கு இல்லாம போயிடுமோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல். அதனால வந்து அப்படி வேணும்னா கூட அடுத்தடுத்த நாள் பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ அதனால லிட்டில் பிட் நமக்கு ஆயிலா தெரியுது. என்னோட ஹேரோட டெக்ஸ்சர் எவ்வளவு சேஞ்ச் ஆயிருக்கு பாத்தீங்களா? ஏன்னா நமக்கு வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணி ஒரு 1 இயர் ஆக போகுது. ஸோ அதுக்குள்ளேயே வந்து நமக்கு கண்டிப்பா ரிட்டர்ன் நம்மளோட ஹேர் வந்துரும். நம்ம மெயின்டைனே பண்றது வேற கிடையாது. ஏன்னா நான் நிறைய ஆயில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால வந்து இந்த இடம்லாம் நல்லா வேவி என்னோட ஆக்சுவல் ஹேர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி எண்டில் தான் வந்து நமக்கு இன்னும் வந்து அந்த குச்சி மாதிரியே இருக்கு. என்னன்னா எனக்கு வந்து என்னோட பழைய ஹேர் வந்தாலே ஓகே தான். எனக்கு ஃப்ரண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா என்னோட பழைய ஹேர் வந்துடுச்சு. எனக்கு வந்துட்டு இந்த ஹேரோட எண்ட்ல தான் இருக்கு. ஸ்பிளிட்ஸ் வந்து நிறைய இருக்கு. ஸோ அதனால வந்து கொஞ்சம் கவலையாவே இருக்கு. அதனாலதான் இந்த ஹேர் பக்கம் என்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாவே வந்தது. ஸ்பிளிட்டாலே நமக்கு நிறைய ஹேர் ஃபால் ஆகும். நான் வந்து முடி கட் பண்ணிட்டேன், நிறையவே கட் பண்ணிட்டேன். இப்ப ஸ்பிளிட் இருக்கு ஸ்பிளிட் இருக்குன்னு சொல்லி தான் நான் கட் பண்ணேன். நம்ம கட் பண்ண பகுதியுமே ஆட்டோமேட்டிக்கா ஸ்பிளிட் ஆகுது. அது வந்து நம்ம பண்ண ஒரு ஒர்க்காலையா இல்ல வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸாலையா என்னங்கிறது தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு நேச்சுரல் சைடு போய் ஹேர் பேக்லாம் யூஸ் பண்ணிட்டே இருப்போம். நமக்கு ஒரு சாட்டிஸ்பிகேஷன் வரும் இல்லையா, நம்ம வந்து ஹேர் பேக் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு. நம்ம வந்து பின்னாடி யோசிப்போம், பேசாம ஏதாவது நம்ம அந்த மாதிரி பண்ணியாவது முடிய வளர்த்திருக்கலாமோ அப்படின்னு தோணிடும்ல. அதனால சரி இந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டு இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து நம்ம ஏதோ ஹேருக்கு பண்ணிட்டு இருக்கோங்கிற மைண்ட் செட் பாசிட்டிவா மாறும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஹேர் க்ரோத் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கான்பிடென்ட். பார்க்கலாம். ஸோ வந்துட்டு என்னோட ஹேர் வந்து ஓகே, எனக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நேச்சுரலா நம்ம பண்ணிருக்கோம் அப்படிங்கிற ஹாப்பியில என்னோட ஹேரை காட்டுறேன். ஸோ வந்து இது அடுத்தடுத்து நம்மளோட ஹேர் பேக், பியூட்டி டிப்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கலாம்.
ஷாப்லேருந்து கொஞ்சம் ஒர்க்கையும் நான் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Bye from Keerthi.